ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. உங்கள் ஜாதகத்தில் லக்னமும் நவாம்சமும் ஒரே ராசியா, அதாவது வர்க்கோத்தமாக இருந்தால் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாக உங்கள் ராசியில் உள்ள லக்னம் நவாம்சத்திலையும் ஒரே மாதிரியாக இருந்தால் எந்த மாதிரி உங்களுக்கு நல்ல விஷயங்கள், கெடுதலான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. ஜாதகத்தில் நம்ம ராசி கட்டம் நம்ம உடல் அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள உறுப்புகள் எல்லாமே எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத சொல்றது நவாம்சங்க. நவாம்சம் அப்படிங்கிறது நம்முடைய பாக்கியங்கள், அதிர்ஷ்டங்கள் மற்றும் நம் மனைவி அல்லது கணவனின் நிலையை பற்றி சொல்கிற ஒரு முக்கியமான கட்டம். ஒரு கிரகம் ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் ஒரே இடத்துல இருந்தா அதை வர்க்கோத்தமம் அப்படின்னு சொல்லுவாங்க. வர்க்கோத்தமம் உங்க ஜாதகத்துல இருந்தாலே எல்லா விஷயத்திலையும் ஒரு நல்ல நிலைமை நடக்குங்க. இப்போ உங்க ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் ஒரே மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகர்களுக்கு உடல் வலிமை அதிகமாக இருக்கும். மற்றவங்க சோர்வடைகிற நேரத்தில் கூட இவங்க சோர்வடைய மாட்டாங்கங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு உடம்புல சக்தி அதிகமாக இருக்கும். நம்மெல்லாம் உடம்பு சரியில்லை அப்படின்னு ஒரு பத்து நாள் படுத்தோம் அப்படின்னா இவங்க ரெண்டே நாள் தாங்க இருப்பாங்க, வேலைக்கு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கும். இவங்க பெரும்பாலும் தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் ரொம்ப நேசிக்கிறவங்களா இருப்பாங்க. முக்கியமாக தன்னோட மனைவியையும் தன்னோட இரண்டாவது குழந்தையையும் அதிகமாக மனசுல நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு ஆயுள் பலம் அதிகமாக இருக்குங்க. என்ன செய்கிறாங்க அப்படின்னு இவங்க குடும்பத்துக்கே தெரியாது, யாருக்குமே தெரியாதுங்க. அப்படி ஒரு ந ரகசிய நடவடிக்கைகள் இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு பொறாம குணம் இருக்கும். ஆனால் எந்த விஷயத்திற்கும் மனசு சஞ்சலப்பட மாட்டாங்க. இவங்க உருவத்தால் குட்டையா இருந்தாலும் தன்னை எப்போதும் உயர்வானவராகவே நினைச்சுக்குவாங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் காதல் இருக்குங்க. ஆனா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை ஜோடி பொருத்தம் இல்லாத நிலை ஏற்படும். நிறைய இவங்க அனுபவிக்க நினைச்சாலும் அதற்கான திருப்தியான மனைவி அமைகிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். ஆனா ஒரு சிலருக்கு தாமதமா பிறக்கும், இல்லாட்டி இரண்டு பெண் குழந்தைகள் இரண்டு ஆண் குழந்தைகள் அப்படிங்கிற நிலைமையில தான் இவங்களுக்கு குழந்தை பிறக்குங்க. பொதுவாக இவங்களுக்கு அம்மா மேலே அவ்வளவு பாசம் இருக்காது, அப்பா மேலே தான் பாசம் அதிகமாக இருக்குங்க. பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் மூணாம் அதிபதி நவாம்ச கட்டத்திலையும் அதே இடத்துல இருந்தால் அவங்களுக்கு சகோதரன் உண்டு, மாமனார் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு பெரும்பாலும் லக்னம் வர்க்கோத்தமம் ஆனவர்களுக்கு அரசு வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டுங்க. அதே மாதிரி இவங்களுக்கு எந்த துறையில இருந்தாலும் வாடிக்கையாளர் அதிகமாக வருவாங்க. நிறைய நண்பர்கள் இருப்பாங்கங்க. எதையுமே பெருசு பெருசாக தான் ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி விளையாட்டுகளில் ஈடுபடுறது இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க.
லக்னம் வர்க்கோத்தமம் அடைந்திருந்தால் ஒருவருடைய கர்ம வினைகளுடன் தொடர்புடையதுங்க. ஒருவேளை முற்பிறவியில் முடிக்காத சில கடமைகள் அல்லது அனுபவிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருந்தால் மீண்டும் ஒரு முறை பிறந்து அவற்றை நிறைவு செய்ய வேண்டி இருக்குங்க. லக்னம் உங்களுக்கு ராசியிலையும் நவாம்சத்திலையும் ஒரே மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களோட லட்சியங்களையும் கர்மாவையும் உறுதியாக நிறைவேற்றுவீங்க. நீங்க மீண்டும் பிறவி எடுக்க காரணமாக இருக்குங்க. பொதுவாக ராசியிலையும் நவாம்சத்திலையும் லக்னம் ஒரே மாதிரி வந்தால் அவங்க வீட்டில் மேசம், சிம்மம், தனுசு ராசி அல்லது லக்னத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்கங்க. ஏன்னா மேசம், சிம்மம், தனுசு மூன்றுமே ஒரு தீயை குறிக்கக்கூடிய ராசி தான். இந்த மூணு ராசிகளும் அக்னி ராசிகளுங்க. இந்த ராசியில பிறந்தவங்க லக்னம் வர்க்கோத்தமம் அடைந்த ஜாதகரின் குடும்பத்தில் கண்டிப்பாக இருப்பாங்க. இது கர்ம ரீதியாக ஒன்னோட ஒன்று இணைஞ்சிருக்குங்க. உங்கள் வீட்டில் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்களோட ராசியிலையும் லக்னம் எங்கே இருக்குன்னு பாருங்க, நவாம்சத்துலேயும் லக்னம் எங்கே இருக்குன்னு பாருங்க. ஸோ ராசியிலையும் நவாம்சத்துலேயும் லக்னம் ஒரே மாதிரியாக வந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன பலன்களில் உங்களுக்கு எத்தனை சதவீதம் பொருந்தி வருது அப்படின்னு பாருங்க. பொருந்தி வந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வேற ஒரு தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.